கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன், தம்புரினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உம்மை புகழுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு புது பாடலை பாட வேண்டுமானால் ஆண்டவரை துதிக்க நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். பாடல்களால் துதிக்க வேண்டும், இசைக்கருவிகளால் துதிக்க வேண்டும். நீங்கள் அப்படி துதிக்கிற பொழுது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் கட்டளையிடுவார். உங்களுடைய பிள்ளைகள் ஓங்கி வளருகிற விருட்சங்களை போல இருப்பார்கள். இரண்டாவது, உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பி இருக்கும். உங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாறாயிரம் பதினாயிரமாய் பலுகும். எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும். சத்துரு உட்புகுதலும் குடி ஓடி போகுதலும் இராது. கூக்குரல் உண்டாகாது. இவ்விதமான சீரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தெய்வ வார்த்தை, பாடல்களினாலும் இசைக்கருவிகளினாலும் தேவனை மகிமைப்படுத்துவீர்களானால் உங்கள் பிள்ளைகளை தேவன் உயர்த்துவார். உங்களுடைய வியாபாரம், தொழில், விவசாயம், வேலை ஆசீர்வாதமாய் இருக்கும். ஒருவேளை ஆடு மாடுகள் வளர்ப்பீர்களானால் அவைகள் கூட உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். உங்கள் சத்துருக்களை ஆண்டவரே எதிர்த்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
பாருங்கள், தேவனை துதிக்கிற பொழுதே இவ்வளவு ஆசீர்வாதம். புது பாடல்களை பாடுகிற பொழுது ஆசீர்வாதம். பாடல்கள் யாருடைய வாயிலே வரும்? பரிசுத்தவான்கள் வாயிலே வரும். இன்றைக்கு உலகத்திலே பரிசுத்தம் இல்லாத அநேக பாடல்கள், புலம்பல்கள் வந்துவிட்டன. ஆனால் நீங்கள் பரிசுத்தவான்களாய் இருந்து பாடல்களை பாடுங்கள். தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார், கட்டளையிடுவார். நீங்கள் துதிக்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, இசைக்கருவிகளை மீட்டுகிற பொழுது அந்த அற்புதத்தை காண்பீர்கள். ஒருவேளை இசை ஊழியம் செய்கிற சகோதரனே சகோதரியே, பாடல் ஊழியம் செய்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை தேடி இந்த வார்த்தை வருகிறது. உன் பிள்ளைகள் உயர்வார்கள், உன் களஞ்சியங்கள் நிரம்பும், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, புது பாட்டை பாடுகிறவர்கள், உம்மை துதிக்கிறவர்கள், கீர்த்தனம் பண்ணுகிறவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். அவர்கள் பிள்ளைகள், அவர்கள் களஞ்சியங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சகல ஜனங்களை பார்க்கிலும் அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கிறேன். இந்த சீரையெல்லாம் அவர்கள் பெறுவார்கள். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை துதிக்கும் புது பாட்டை பாடுங்கள், எழுதுங்கள், கீர்த்தனம் பண்ணுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.